வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, உலக அரசியலையே உற்று நோக்க வைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சந்திப்பு வெள்ளை மாளிகையில் ரஷ்யா உக்ரைன் போர் முடிவடையுமா அப்படிங்கிறத பற்றி யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய யூனியன் தலைவர்கள்லாம் வந்து சந்தித்து ஒரு முக்கியமான முடிவை எடுத்தாங்க. அது மிகவும் ஒரு பரபரப்பாக உலக நாடுகள் முழுக்கவே இந்த சந்திப்பு தான் வந்து உற்று நோக்குறாங்க. இந்த சந்திப்புக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, யுக்ரைன் வாழ்காலத்துக்கும் நேட்டோவில் இணைய முடியாது, அது இல்லாமல் ஒரு சில வந்து லேண்ட் ஷாப்பை வந்து யுக்ரைன் வந்து அக்செப்ட் பண்ணணும், ஒரு சில பகுதிகளை வந்து யுக்ரைன் ரஷ்யா கிட்ட விட்டு கொடுத்து தான் ஆகணும், இது போன்றமான ஒரு அறிக்கை வந்து தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவிச்சிருந்தார். இதைத் தொடர்ந்து இந்த சந்திப்பில் என்னென்ன முக்கிய அம்சங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். Trump, Zelensky, ஐரோப்பிய தலைவர்கள் இவங்கெல்லாம் வெள்ளை மாளிகையில் சந்தித்து ஒரு முக்கியமான முடிவு எடுத்து இது வந்து ஒரு சிறப்பான சந்திப்பாக அமைஞ்சிச்சு. செக்யூரிட்டி கேரண்டிக்கு திரு ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டார். ஆனால் அது வந்து நேட்டோவோட செக்யூரிட்டி கேரண்டி கிடையாது, வேறு மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்து ஒத்துருக்காரு அப்படின்னு தகவல் வருது. இதை தொடர்ந்து ட்ரைலாட்ரல் சந்திப்பு வந்து கூடிய விரைவில் நடைபெறும். நான் வந்து ரஷ்ய அதிபரை சந்திச்சு கிடையாது, தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகளை நாங்கள் இறங்குவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருந்தாப்புல. அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தரவாதத்துக்கு வந்து அது அமெரிக்கா வந்து உறுதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெலன்ஸ்கி அவர்கள் கேட்டிருந்தாப்புல. ட்ரம்ப் வந்து நான் சரி அதுக்கான ஏற்பாடை நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஆமோதித்திருந்தார் அப்படின்னு தான் தகவல் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரஷ்யா யுக்ரைன் வாரில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற யுக்ரைனிய வீரர்கள் வந்து ரஷ்யாவில் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து விடுவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஜெலன்ஸ்கி வந்து கேட்டிருந்தாப்புல. அதுக்கும் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி திரு ட்ரம்ப் அவர்கள் வந்து உறுதியளிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து யுக்ரைனுக்கு ஆதரவான ஒரு குரலை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அலாஸ்கா சந்திப்பு வந்து ஏகப்பட்ட ஒரு க்ளோஸ்டு டோர் மீட்டிங்காக இருந்தாலும் இந்த சந்திப்பு வந்து ஒரு ஒரு எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துது அப்படின்னு தான் தகவல் வருது. போர் கிட்டத்தட்ட 3 வருடங்களாக நீடித்து இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது உலகின் கண்கள் வந்து Trump, புதின், Zelensky ஆகியோரின் அடுத்த சந்திப்பில் உண்மையான அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் காத்திருக்காங்க. இந்த சந்திப்பு வந்து ஓரளவுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னு தான் வந்து உலக தலைவர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஒரு முக்கியமான இதில் இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா செலன்ஸ்கியோட நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பொசிஷன் என்னவாக இருக்குது அப்படின்னா, அமெரிக்காவில் வந்து அதாவது தன்னுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் வந்து அமெரிக்கா கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டெரோட்டியல் எக்ஸ்சேஞ்ச் போன்ற விவாதங்கள் புத்தினோட நேரடியாகவே நடைபெறும் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் எந்த பகுதிகள் வந்து யுக்ரைன் வந்து ரஷ்யாட்ட தர்றதுக்கு வந்து சம்மதிக்கிறாங்க, இது போன்ற பேச்சுவார்த்தைகள் அடுத்த கட்டமாக நடக்கும்.
அலாஸ்கா சந்திப்பில் ட்ரம்ப் கருத்து இதெல்லாம் வந்து அவங்களுடைய அந்த யூரோப்பியன் அலையன்ஸுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தினால், இம்முறை வெள்ளை மாளிகையில் நடந்த இந்த உச்சி மாநாடு வந்து ஒரு அமைதிக்கான பாதை திறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஐரோப்பிய யூனியன் தலைவர்களும் ஓரளவுக்கு இந்த சந்திப்புக்கு அப்புறம் எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷத்தில் தான் வந்து போனாங்க. ஒன்றே ஒன்று எல்லாருமே முக்கியமாக வந்து வலியுறுத்தினது, ரஷ்யா வந்து இன்னொரு முறை யுக்ரைன் மீது இது போன்ற படையெடுப்பை வந்து ஏற்படுத்தக்கூடாது. ஸோ அதுக்கான ஒரு செக்யூரிட்டி கேரண்டி வந்து வேணும் அப்படின்னு சொல்லி அனைத்து நாட்டு பிரசிடென்ட்ஸு அதிபர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கான செக்யூரிட்டி கேரண்டி வந்து நாம் கொடுக்கணும். இந்த ஐரோப்பிய யூனியனே வந்து இந்த செக்யூரிட்டி கேரண்டியை கொடுக்கும், இதுக்கான ஏற்பாட்டை ட்ரம்ப் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 கோரிக்கையை வந்து எல்லாருமே வச்சுருந்தாங்க. ட்ரம்ப்பும் அதுக்கு வந்து ஆமோதிச்சிருக்காரு. போன வாட்டி என்ன சொன்னார்னா, அந்த செக்யூரிட்டி கேரண்டியை, அதாவது ரஷ்ய அதிபர் தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொன்னார்னா, அது மாதிரியான செக்யூரிட்டி கேரண்டி வந்து ரஷ்யாவே கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாப்புல. ஒரு காங்கிரீட்டான ஒரு இது டிசிஷன் நமக்கு இன்னும் வரலைன்னாலும், இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் போது இந்த மிலிட்ரி இந்த அரெஸ்ட் பண்ண இந்த போரின் போது அரெஸ்ட் செய்யப்பட்ட இந்த கைதிகள் வந்து விடுவிப்பு, அது மட்டும் இல்லாமல் இந்த டெரிட்டோரியல் எக்ஸ்சேஞ்சு இது, அது மட்டும் இல்லாமல் செக்யூரிட்டி கேரண்டி, இது போன்ற முக்கியமான பேச்சுவார்த்தைகள் இதுக்கு ஃபைனலாக தான் வந்து இந்த சீஸ் ஃபயர் ஒப்பந்தம் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு மக்களே. இந்த பேச்சுவார்த்தை நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்கிறதுனால இந்தியர்களுக்கு என்ன ஒரு இது அப்படின்னா, இந்த ட்ரம்பினுடைய அந்த த்ரெட்டு, இன்னொரு 25% டேரிஃபை இஷ்யூ பண்ணுவாங்கிற த்ரெட்டு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த 50% டேரிஃபை வந்து இந்தியா எதிர்கொள்ள தேவையில்லை, 25% டேரிஃபோடு தான் இருக்கும் அப்படிங்கிறது தற்சமயத்துக்கு தெரியுது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.